நீங்க இந்த சரி சரி நீங்க கேளு கேட்டு முடிச்சா எனக்கு பேச முடியும் சரி நீங்க பிரஸ் மீட் எங்க படுத்துறது இல்ல ஓகே நான் இப்ப என்ன சொல்ல பேச நான் எப்படி பேச நான் நான் பேச சார் நான் சரி நீங்க அன்னைக்கு ஹீரோ கிட்ட கேட்டிங்க அவங்க இப்படி அவங்க தூக்குறீங்க அவங்களுக்கு எவ்வளவு வெயிட்டு அது ஒரு ஃபர்ஸ்ட் பாடி அது பாடி நீங்க பேசும்போது நான் உங்களை இன்டரப்ட் பண்ணல நான் பேசுறேன் நீங்க என்டர் பண்ணாதீங்க சாய்ஸ் இல்ல நீங்க யார் இல்ல அது ஏன் சாய்ஸ் இல்ல நான்

இப்படி கத்துறாரு இவ்வளவு டஸ் நோ உமென் யோ அண்ட் நீங்க ஜஸ்ட் உமன் நீங்க ஒரு பொங்கலை அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன வச்சு கத்துறீங்க நீங்க ஆமா அப்புறம் ஒரு அப்படி ஒரு கேள்வி கேட்டோம் நான் அன்னைக்கு இவ்வளவு சொல்லல சார் அன்னைக்கு நான் ஒண்ணும் சொல்லல நான் உங்களை ரெஸ்பெக்ட் பண்ண சரி அதை நான் அந்த கேள்வி ப்ராசஸ் பண்றதுக்கே அந்த டைம் எடுத்துக்கு அதனாலதான் அன்னைக்கு நான் ஒண்ணு சொல்லல ஆனா என்ன அது மென்டல் ஹெல்த் சார் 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 நான் சொல்றேன் டோன்ட் இன்டர்ட் நான் சொல்றது எவ்ரி படி எவ்ரி உமன் ஹேஸ் அ டிஃபரெண்ட் பாடி டைப் என்னோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும் எனக்கு ஹார்மோனல் பிரச்சனை எனக்கு சார் அது என்ன பத்தி என்ன பத்தி கேட்ட சொன்னா எனக்கு ஒரு ஒபீனியன் இருக்காதா ஆமா அதுக்கு அதுக்கு நான் சி சி ஜீரோ சைடுல இருக்கணுமா சரி என்ன தப்பா அது தப்பு தான் சார் நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க அது தப்பு தான் லைக் ஐ வுட் லைக் டு டீல் வித் இல்ல நான் மணி பிளாக் கேட்க மாட்டேங்க ஹலோ சார் நீங்க தான் மணி பிளாக் கேட்கணும் சார் நீங்க யூ ஆர் நாட் டுயிங் அஸ் எ ஃபேவர் ஓகே நான் ஒரு படம் பண்றேன்

நான் ஐ டோன்ட் வாண்ட் டு பீ கமர்ஷியல் ஹீரோயின் ஓகே ஓகே அவங்க கத்துறாரு எல்லாரும் ஐ ஹேவ் पर्सபெக்டிவ் ரைட் என்னோட எவரிவன் இஸ் சைலன்சிங் எப்படி இன்ட்ரா பண்ணிட்டு கத்திட்டே இருக்காரு வித் ஆல் டு ஆல் தி பிரஸ் ஹியர் வித் ஆல் டு ரெஸ்பெக்ட் வித் ஆல் டு ரெஸ்பெக்ட் நீங்க எல்லாரையும் நான் ஜெனரலைஸ் பண்ணல ஐ அம் நாட் ஜெனரலைசிங் எப்பவுமே ஃபீல் ஆகுது எப்பவுமே அது கேள் கேள்வி ஏன் வந்துட்டு இருக்கு என்னோட வீட்டு அன்னைக்கு அந்த பிரஸ் என்னோட வீட்டு கேட்டாங்க என்னோட வீட்டு இந்த படத்துக்கும் என்ன சம்பந்தம் ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வீட்டுன்னா ஒரு ஹீரோ கிட்ட கேட்பாங்களா என்ன வீட்டுன்னா அது எனக்கு காமெடியாவே தோணலை பண்ண டாக்டர் மதிமிதா கேரக்டர் பத்தி ஜீரோ கொஸ்டின்ஸ் நான் பண்ண பிளாட்டுக்கு எவ்வளவு நான் கேரக்டருக்கு என்ன என்ன பண்ணிருக்கேன் அதெல்லாம் தெரிய வேணாம் சாருக்கு என் வீட்டு தான் தெரியும் அது எப்படி தப்பா இல்லாம இருக்கு அது கியூட்டா இருக்கு பப்ளியா இருக்கு அதெல்லாம் எனக்கு தெரிய வேணாம் ஹீரோ கிட்ட கேக்குற கேக்குறாரு என்னோட வெயிட் என்ன என் கிட்ட எதுவும் கேட்கல என் கிட்ட கேரக்டர் பத்தியும் படத்தை பத்தியும் எதுவும் கேட்காம டைரக்டா இன்டெரக்டா கேக்குறீங்க என் வெயிட் என்ன அது எப்படி கரெக்டா இருக்கும் அது தப்பு தான்